மாடல் அரசு தன்னுடைய பணியை, தன்னுடைய கடமையை விலக்கிக் கொண்டு வெறுமனே கிடைக்கிற மேடைகளில், கிடைக்கிற ஊடகங்களுக்கு முன்னால் தான் ஒரு சமூக நீதி அரசு என்று பச்சையாக பொய் சொல்ல வேண்டாம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். நாங்கள் தமிழ்நாட்டுடைய சொத்து சுகங்களை கேட்கவில்லை. எங்களுக்கு ஆங்கிலேய அரசு, சமூக நீதி பேசாத அரசு, இந்த நாட்டை சந்தைப்படுத்துவதற்காக வந்த அரசு, 1892 ஜார்ஜ் ஜேம்ஸ் தேமன்கீர் அவர்களால் கொடுக்கப்பட்ட 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம், அந்த நிலத்தை கேட்டு ஒருவர் நீதிமன்றத்துக்கு செல்கிறார். நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நீதிமன்றத்திலே சென்று உத்தரவு வாங்கிய அந்த இளைஞரை ஜேசிபி ஓட்டுவதாக அழைத்து சென்று இரண்டு கைகளையும் வெட்டி இருக்கிறார்கள். ஒரு கை கீழே விழுந்து இன்னொரு கையால் அந்த கையை தூக்கி கொண்டு இன்றைக்கு மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலே அந்த தம்பி குற்றுயிரும் கொலையுருமாக கிடக்கிறான். அந்த கொலைக்கு சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் அந்த தம்பி நேரடியாக குற்றம் சாட்டுகிறான். மொத்தமாக நீதிமன்ற தீர்ப்பில் 190 ஏக்கர் மீட்கப்பட்டிருக்கிறது. 190 ஏக்கரில் 60 ஏக்கரை அதிமுகவை சார்ந்தவர்களும் 130 ஏக்கரை திமுகவை சார்ந்த 4 பேரும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை வெளிப்படையாக தம்பி மருத்துவமனையிலிருந்து சொல்கிறான். ஆனால் இதுவரைக்கும் எவரும் கைது செய்யப்பட்டதில்லை, எவர் மீதும் இதுவரைக்கும் வழக்கு போட்டதில்லை. ஆனாலும் கூட கூலிப்படையை சார்ந்தவர்கள் மீது ஒரு 7 பேர் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள். திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் என்பதை தம்பி வெளிப்படையாக சொல்லுகிறான். இதற்கு டிஎஸ்பி சிவகுமார் தான் முழு துணையாக இருந்தார் என்று வெளிப்படையாக பேசுகிறான். தம்பி முத்துராசா வெட்டப்படுவதற்கு சரியாக 2 மணி நேரத்திற்கு முன்பாக தம்பி முத்துராசா வாங்கிய அந்த நீதிமன்ற தீர்ப்பை மேலூர் நகரத்தில் வைத்திருக்கிறான். அந்த மேலூர் நகரத்தில் இருந்த அந்த பிளக்ஸ் பதாகையை டிஎஸ்பியே தன்னுடைய ஜீப்பில் சென்று ஏறி உடைத்து போட்டிருக்கிறார் என்பது சாட்சியாக அவன் முன்வைக்கிறார். இவ்வளவு சாட்சியங்களை சொல்லிய பிறகும் கூட மதுரை மேலூரிலிருந்து டிஎஸ்பி சிவகுமார் பணியிட மாற்றம் செய்யப்படவில்லை. அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்டதற்கு, நீங்கள் மேலூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் விஜய் கூட்டம் நடத்தி 40 பேர் இறந்ததை போல மேலூரிலும் இறக்க நேரிடும் என்று ஒரு அறிவுபூர்வமான, உலகளாவிய அளவில் எங்கும் கிடைக்காத ஒரு அறிவுபூர்வமான ஒரு செய்தியை மேலூரினுடைய காவல் ஆய்வாளர் சொல்லுகிறார். ஆக இவற்றையெல்லாம் இவர்கள் சொல்வதற்கு அடிப்படையாக காரணமாக இருப்பது காவல்துறைக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பகையும் இல்லை. தமிழ்நாட்டினுடைய பறையர்களுக்கோ பல்லர்களுக்கோ அருந்ததியர்களுக்கோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கோ தனிப்பட்ட சிக்கல் எதுவும் இல்லை. இந்த நாட்டை ஆளுகிற அரசு காவல்துறையை எங்களுக்கு எதிராக மோத விட்டு வேடிக்கை பார்க்கிறது. நீங்கள் இந்த போலீசோடு மட்டுமே சண்டை போட்டுக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆளுகிற அரசு விரும்புகிறது. எனவே ஆளுகிற அரசு இப்படியான போக்குகளை கைவிட்டு விட்டு சாதி வெறியர்கள் மீது நடவடிக்கை வேண்டும், பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வேண்டும். குறிப்பாக இந்த முத்துராசாவினுடைய மனைவி தங்கை விஜயலட்சுமிக்கு இந்த அரசு அரசு வேலை வழங்க வேண்டும்.
அந்த தம்பியினுடைய குடும்ப மறுவாழ்விற்காக இரண்டு கைகளும் செயலிழந்து விட்டது. இனி அவரால் செயல்பட முடியாது. எனவே அவருடைய மறுவாழ்விற்காக இந்த அரசு 1 கோடி ரூபாயை, நீங்க ஏட்டையா இறந்து போயிட்டாருன்னா 1 கோடி ரூபாய் கொடுக்குறீங்க. ஆனா அவங்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குது. அரசிடம் சம்பளம் வாங்காமல் சமூக வேலைகளை செய்கிற சமூக ஊழியர் இன்றைக்கு வெட்டப்பட்டிருக்கிறார். எனவே அவருடைய குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வலியுறுத்துகிறது. இந்த முதன்மை கோரிக்கையோடு தமிழ்நாடு முழுவதும் பட்டியல் பழங்குடி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற இடங்களுக்கு சிறப்பு குழுக்களை நியமித்து பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு இழப்பீடு வழங்குவதோடு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் இந்த அரங்கின் சார்பில் மெத்த பணிவோடு எங்களுடைய கோரிக்கையை வைத்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்குகிறோம்.
தடுப்பு சட்டம் 1989, திருத்தச் சட்டம் 2011இல் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான பிரிவை தமிழ்நாடு காவல்துறை கடந்த 30 ஆண்டுகளில் நிறைவேற்றவே இல்லை. Punishment for the neglect of the duties என்று தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு 4 சொல்லுகிறது. ஒரு டிஎஸ்பி கூட ஒரு போலீஸ் கூட இந்த சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வேலை நீக்கம் செய்து கைது செய்திருந்தால் இவ்வளவு அக்கிரமங்களை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை ஆவணம் 1995இல் பட்டியல் சமூக மக்கள் அச்சப்படுகிற நிலை இருக்கிற இடங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று அந்த விதி சொல்லுகிறது. ஒரு இளைஞர்களுக்கு கூட இந்த ஆயுதம் வழங்குகிற தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்றவில்லை. ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் எப்படி போதைப் பொருள் தடுப்பு சட்டம், கலால் தடுப்பு சட்டம், அதற்கென்று காவல்துறைகள் IS பிரிவுகள் இருக்கிறதோ அதை போல தீண்டாமை வன்கொடுமைகள் நிகழக்கூடிய இடங்களை கண்டறிகிற நுண்ணறிவு பிரிவையும் நோடல் ஆபீசர் என்கிற ஒருங்கிணைப்பு அதிகாரிகளையும் நியமித்து அவர்கள் மூலமாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று 95ஆம் ஆண்டு விதிகள் சொல்லுகிறது. அந்த செய்தியை தமிழ்நாடு அரசு செவிடன் காதில் போட்ட சங்காக நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மாநில முதல்வர், டிஜிபி, எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட தீண்டாமை விழிகண் குழு, விழிப்பு பிரிவு கண்காணிப்பு குழு உருவாக்கப்பட்டு 3 மாதத்துக்கு ஒரு முறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியதாகவே பதிவுகளில் இருக்கிறது தவிர கூட்டம் நடத்தப்படவில்லை. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அங்கிருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள், அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை கொண்டு இந்த விழிப்பு கண்காணிப்பு குழுவை உருவாக்க வேண்டும். அப்படி போட்டிருக்கிற ஒரு சில இடங்களில் ஆள்காட்டிகளை போட்டிருக்கிறார்கள் தவிர மெய்யாக சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களை புறக்கணித்திருக்கிறார்கள். இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசே இப்படி இருக்கிற பொழுது இந்த சட்டம் எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஆண்டு ஒன்றுக்கு வரவு செலவு திட்டத்தில் 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் இந்த அரசு செய்யவில்லை. எப்படி சட்டம் ஒழுங்காக பார்க்கிறார்கள் தவிர ஏதோ 2 பேர் வெட்டி கொண்டால் அடித்து கொண்டால் அதற்கு ஒரு வழக்கை போடுவது, அந்த வழக்கின் கதி என்ன என்று யாருக்கும் கவலை இல்லை. இந்த நிலைமையில் தான் இருக்கிறது. இந்த முத்துராஜ் சம்பந்தப்பட்ட வழக்கில் கூட 3 பேரை கூலிப்படையை கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் 4 பேரை கைது செய்யவில்லை. முக்கிய குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய admk ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரனும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவரை இயக்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியும் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இவர்களை குற்றப்பட்டியலில் சேர்க்கவில்லை என்று சொன்னால் தனி வழக்காக நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று இந்த சிவகுமார், மேலூர் டிஎஸ்பி சிவகுமார் மீது வழக்கு தொடுப்போம் என்ற செய்தியை இந்த மக்கள் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பில் தாயக மக்கள் கட்சியும் வீர சாம்பவர் படையும் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் இயக்கங்களும் திரண்டு போராடுவோம், வழக்கு தொடுப்போம் என்கிற செய்தியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். வணக்கம்.